பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் பாசிப்பருப்பு வச்சு பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ கடையிலேயே நான் வந்து 1/2 கிலோ கொழுக்கட்டை மாவு வாங்கியிருந்தேன். அதை ட்ரை வடிச்சட்டியில் போட்டு நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு நல்லா வறுத்தெடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் 1/2 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு அரிசி மாவு, தண்ணியை சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. இது ஒரு ஈரத்துணி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு குக்கரில் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1/2 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இதை வந்து எடுத்து ஓரளவுக்கு மசிச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம பூரணத்தை ரெடி பண்ணிடலாம். ஒரு வடைச்சட்டியில் 1 ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு மாவு எடுத்து அதே கப்பில் 1/2 கப்பு தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். அதை போட்டு நல்லா வறுத்துக்குங்க. இது கருகாமல் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம மசிச்சு வச்ச பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமையே வச்சுருங்க, ஹையில் வச்சிடாதீங்க, கருகிரும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும், ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும் இல்லை. தேங்காயும் பாசிப்பருப்பும் நல்லா கலங்கினா போதும். இதில் இப்போ நம்ம மாவு எடுத்து அதே கப்பில் 1 கப்பு வெல்லத்தை எடுத்துக்கலாம். இதில் மண் எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே சேர்த்திருக்கேன். உங்களுக்கு மண் இருந்ததுன்னா நீங்கள் தனியாக காய்ச்சி உள்ளே சேர்த்திக்கலாம் வடிகட்டிட்டு. வெல்லம் போட்டோன்னே இந்த மாதிரி தண்ணி மாதிரி விட்டு வரும். நீங்கள் கைவிடாமல் அப்படியே கலரிட்டுருங்க. இதில் 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கெட்டியாகணும்னு இல்லை, ஏன்னா ஆற ஆற ரொம்ப கெட்டியாகும், அதனால தான். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம், ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி மாடலில் அச்சு எடுத்திருக்கேன். இந்த அச்சில் வந்து உள்ளே எண்ணெய் தொடவிக்குங்க. நல்லா எண்ணெய் தொடவாமல் மாவு உள்ளே வச்சிங்கன்னா வராது. உள்ளே எண்ணெய் தொடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி உள்ளே வச்சுக்கலாம். இதில் கேப் இல்லாமல் நல்லா கடைசி வரைக்கும் நல்லா அமர்த்தி விடுங்க மாவை. இப்போ பாருங்கள், மாவு உள்ளே எல்லா இடத்துக்கும் வச்சாச்சு, கேப் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சு பூரணம் பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாயிருச்சு. இதை உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு இதை மேலே நான் கொஞ்சம் மாவு எடுத்து மூடிடலாம். இது கொஞ்சம் லேசாக தட்டி வச்சுக்கோங்க, ரொம்ப மொந்தமாக வச்சிடாதீங்க. அப்புறம் பூரணத்தம்ப வெளியே எடுத்து வைக்கும்போது நேராக நிற்காது, அதனால தான். இப்போ நம்ம எண்ணெய் தடவனங்காட்டி இப்போ பாருங்கள் அழகாக வரும் நம்ம எடுத்தோன்னையும். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை அது மேலே வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். நீங்கள் அடிக்கடி எடுத்து செக் பண்ணிக்கங்க, இல்லைன்னா வந்து பூரணம் வந்து விரிசல் விட்டுரும், அதனால தான். இப்போ பூரண கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.